அரசியல்வாதிகள் எதற்காக அரசியலுக்கு வர்றாங்க என்கின்ற காரணம் மாற வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் காமராஜர் ஐயா அவர்கள் கனவு கண்ட ஆட்சி நமக்கு கிடைக்கும். அதற்கு அரசியலுக்குள்ள சுத்தம் வரணும், அரசியலுக்குள்ள தூய்மை வர வேண்டும், அரசியலுக்குள்ள நேர்மை வர வேண்டும். இப்ப முழு நேர அரசியல்வாதிகள் என்பதுதான் இப்ப ஒரு ஃபேஷன். என்ன பண்றீங்கன்னா முழு நேரமா அரசியல் செய்யறாங்க. முழு நேரமா அரசியல் செய்யறீங்கன்னா அடுத்த கேள்வி நம்ம என்ன கேட்போம்னா, சாப்பாட்டுக்கு என்னங்க ஐயா பண்றீங்க? நீங்க தொழில் பண்ணல, விவசாயம் பார்க்கல, வேற எங்கேயுமே உங்களுக்கு வருமானம் வரல, 30 ஆண்டு காலமாக முழு நேர அரசியல்வாதி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பணம் எங்கிருந்து? அட்லீஸ்ட் காமராஜர் ஐயாவுடைய கேபினெட்ல அமைச்சரவையில் இருந்தவங்க மாதிரி இப்ப யாராச்சும் ஒருத்தர்னாச்சும் இருக்காங்களான்னு பூத கண்ணாடி போட்டு தேடினீங்கன்னா பக்கத்துல கூட யாரும் இல்லை. இன்னைக்கு நீங்க தொழிலமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் 21 தொழிற்சாலைகளை நடத்த வேண்டும். அப்பா சாராய ஆலை 3 ஆலையை நடத்தணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவருடைய மகனுக்கு, ஒரு டினாஸ்ட் பாலிடிக்ஸ்ல வந்திருக்கக்கூடிய மகனுக்கு இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசிலே வாய்ப்பு. நேற்று நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவருடைய 121வது பிறந்த நாள் விழா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே ஐயா காமராஜர் அவருடைய திருவுருவச் சிலைக்கு சென்று மரியாதை செலுத்திவிட்டு அதுபோல் நாமும் இருக்க வேண்டும் என்று சூளுரைத்தோம். அதிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் கூட பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய படத்திற்கு மாலை அணிவித்து அவரும் மரியாதை செய்தார். ஆனா இன்னைக்கு நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் கனவு கண்ட ஆட்சியை மறுபடியும், அவர் வாழ்ந்த ஆட்சியை, நாம் கனவு காண்கிற ஆட்சியை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்றால் முதலிலே பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுக்கு இருந்த குணங்கள் நமக்கு இருக்கிறதா என்கின்ற சுய பரிசோதனை நாம் செய்ய வேண்டும். குணங்கள் இல்லாமல் அந்த ஆட்சி நிச்சயமாக அந்த கனவு ஆட்சியாக இருக்காது. அப்படிப்பட்ட அமைச்சர்கள் இருக்கின்றார்களா? அப்படிப்பட்ட அரசியல் தமிழகத்தில் இருக்கா? அப்படிப்பட்ட வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் நமக்கு இருக்கிறாங்களான்னு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை என்று சொல்ல மாட்டேன். மிக மிக குறைவாக இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். இன்னைக்கு ஐயாவுடைய முதல் 3 கேபினட், அதாவது பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் 3 கேபினட் வச்சிருந்தாங்க. 54 ஆட்சிக்கு வந்தவங்க 63 வரை இருந்தார். முதல் கேபினட் குறுகிய காலம் இருந்தது. இரண்டாவது அவருடைய கேபினட் முழுதாக 5 ஆண்டுகள் இருந்துச்சு. மூன்றாவது கேபினட்டும் ஒரு சில காலத்திற்கு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கேபினட்டை நாம் அப்படி புரட்டி பார்க்கும் பொழுது பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய அமைச்சரவையில யாரெல்லாம் இருந்தாங்க நம்ம பார்க்கும் பொழுது முதல் கேபினட்ல 54, அந்த கேபினட்ல பார்க்கும் பொழுது பி பரமேஸ்வரம் என்கின்ற அற்புதமான மனிதர் இருக்கார். அவர் கீழே என்னென்ன துறைகள் இருக்குன்னு நம்ம படிச்சோம் அப்படின்னா மதுவிலக்கு கொடுத்திருக்கிறாங்க. மது விலக்கு பரமேஸ்வரன் அவர்களுக்கு இருக்கு. ஹிந்து அறநிலைத்துறை அவருக்கு இருக்கு. ஹரிஜன முன்னேற்றம் அவருக்கு இருக்கு. ஆனா எத்தனை பேர் நமக்கு தெரியும் ஐயா பரமேஸ்வரன் அவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு அமைச்சர் என்று? ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு அமைச்சருக்கு கொடுத்திருக்கக்கூடிய துறையை பாருங்க. மதுவிலக்கு, ஹிந்து சமய அறநிலைத்துறை, அதை தாண்டி ஹரிஜன முன்னேற்றம். முதல் கேபினட்டிலேயே ஒரு சமூக நீதினா என்ன அப்படின்னு காமராஜர் ஐயா தமிழக மக்களுக்கு இலக்கணமாக காட்டுகின்றார். கோயிலுக்குள்ள போக முடியுமா போக முடியாதா என்று நடந்த அந்த காலகட்டத்தில் ஆக்ரோஷமான வாய்ச்சொல் வீரர்களாக திமுக இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய முதல் கேபினெட்ல அப்படிப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரரை அறநிலைத்துறை அமைச்சராக ஆக்கி காட்டி இதுதான் உண்மையான சமூக நீதினு காட்டியிருக்காங்க. அதுவும் காமராஜர் ஐயா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற காலத்துல 56ல மொழி வாரியாக மாகாணங்கள் பிரிந்து அந்த தேர்தல் நடந்துச்சு. 206 தொகுதியில் நடத்தப்பட்ட தேர்தலில் 130 இடத்துல ஜெயிக்கிறாங்க. 130 இடத்துல ஜெயிச்ச உடனே இரண்டாவது கேபினெட் ஃபார்ம் ஆகுது. இரண்டாவது கேபினெட்ல மறுபடியும் எல்லா அற்புதமான அந்த பெயர்களை எல்லாம் பார்த்து கொண்டு வரும் பொழுது லூர்து அம்மாள் சைமன் என்கின்ற அற்புதமான ஒரு பெண்மணி வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு. இன்னைக்கு பாருங்க, லூர்து அம்மாள் சைமன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய துறை என்னன்னா உள்ளாட்சித்துறை. ஒரு பெண், ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்திலிருந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அம்மாக்கு அந்த காலகட்டத்தில் உள்ளாட்சித்துறையை நம்முடைய காமராஜர் ஐயா ஒதுக்குறாங்கன்னா, அடுத்து பெண் சுதந்திரத்திற்காக மட்டுமல்ல, பெண்கள் அரசியல் வாழ்க்கையில எப்படிப்பட்ட இடத்திற்கு வர வேண்டும் என்று காமராஜர் ஐயா நிற்கிறாங்க அப்படிங்கிறது இரண்டாவது கேபினெட் நம்ம காட்டுறாங்க. அற்புதமான பேர்கள் இதவங்கெல்லாம். சி சுப்பிரமணியம் ஐயால இருந்து, ஆர் வெங்கட்ராமன் ஐயாவிலிருந்து, பக்தவச்சலம் ஐயால இருந்து. ஆர்வி ஐயா நம்முடைய தொழிலாளர் அமைச்சராக இருந்த பொழுது அவங்க சொன்னாங்க, எப்படிப்பட்ட அற்புதமான தொழிற்சாலைகள் தமிழகத்தை நோக்கி வந்துச்சு. ரமேஷ் ஐயா சொன்னாங்க பேசும் பொழுது, பெல்லிலிருந்து ஆரம்பித்து மணலி ரிஃபைனரியிலிருந்து ஊட்டியில் இருக்கக்கூடிய போட்டோ பிலிம் தொழிற்சாலையிலிருந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வந்துச்சு. இன்னைக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா காலத்திற்கு வந்த பிறகு, முடிந்த பிறகு எத்தனை தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு திரும்பி பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அதையும் ஆக்கப்பூர்வமாக தொழில்துறையினுடைய வளர்ச்சிக்கு துணை நின்று காமராஜர் ஐயா செஞ்சிருக்காங்க. இதே கேபினெட்ல மறுபடியும் பார்க்கும் பொழுது காலத்தால் வர்ணிக்க முடியாத ஒரு கடமையுணர்ச்சி மிக்க கண்ணியம் மிக்க ஐயா கக்கன் அவர்கள் பொதுப்பணித்துறையில, அதன் பிறகு விவசாயத்துல அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் கூட இருந்து இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம காமராஜர் ஆட்சி என்று சொல்லும் பொழுது காமராஜர் ஐயா கடவுளாக இருந்தாலும் கூட அவங்க கூட இருக்க போறது யார் என்கின்ற பேச்சு இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த கேபினெட்ல யாரெல்லாம் இருந்திருக்காங்க, எப்படியெல்லாம் காமராஜர் ஐயாவோடு பணியாற்றி இருக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது தமிழகத்தில் அது போன்று நடக்க வேண்டும் என்றால் அரசியல் மாற வேண்டும். ஒரு தலைவர் இரண்டு தலைவர் இருப்பதனால் அது நிச்சயமாக காமராஜர் ஐயாவுடைய அந்த கனவாட்சி நமக்கு கிடைக்க போறது கிடையாது. அரசியல் அடிப்படையிலிருந்து மாறணும். அரசியல்வாதிகள் எதற்காக அரசியலுக்கு வர்றாங்க என்கின்ற காரணம் மாற வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் காமராஜர் ஐயா அவர்கள் கனவு கண்ட ஆட்சி நமக்கு கிடைக்கும். அதற்கு அரசியலுக்குள்ள சுத்தம் வரணும், அரசியலுக்குள்ள தூய்மை வர வேண்டும், அரசியலுக்குள்ள நேர்மை வர வேண்டும். இப்ப முழு நேர அரசியல்வாதிகள் என்பதுதான் இப்ப ஒரு ஃபேஷன். என்ன பண்றீங்கன்னா முழு நேரமா அரசியல் செய்யறாங்க. முழு நேரமா அரசியல் செய்யறீங்கன்னா அடுத்த கேள்வி நம்ம என்ன கேட்போம்னா, சாப்பாட்டுக்கு என்னங்க ஐயா பண்றீங்க? நீங்க தொழில் பண்ணல, விவசாயம் பார்க்கல, வேற எங்கேயுமே உங்களுக்கு வருமானம் வரல, 30 ஆண்டு காலமாக முழு நேர அரசியல்வாதி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பணம் எங்கிருந்துன்னு கேட்போம். இன்னைக்கு தவறு ஆரம்பிக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த முழு நேர அரசியல்வாதிகள் என்று சொல்பவர்களால தான் அந்த தவறே ஆரம்பிக்குது.
கான்ட்ராக்டர், கமிஷன் பேஸ்டு அவர்களோடு இருந்து அரசியல் நடத்த வேண்டிய கட்டாயம். எப்படி நேர்மையான சுத்தமான ஒரு நாணயமான ஒரு அரசியல் எப்படி நமக்கு கிடைக்கும்? இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கும். அதனால் நிச்சயமாக நாம் கனவு காண்கின்ற அந்த அரசியல் என்பது மாறும். பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அந்த 9 ஆண்டு காலத்துல எப்படியெல்லாம் ஒரு அற்புதமான ஆட்சி அமைச்சாங்களோ அதே போல அது நடக்கும். அது நடப்பதற்கு இன்டர்னலா அரசியலுக்குள்ள ஒரு சுத்தம் ஆரம்பிப்பதற்கு இதை போன்ற நிகழ்ச்சிகள் ஒரு வாய்ப்பாக நாம் கருத வேண்டும். நமக்கு நாம் சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு, நாம் காமராஜர் அவர்களை பற்றி பேசுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்கின்ற முதல் கேள்வி. இரண்டாவது, நம்மை தகுதி படித்துக் கொள்ள முடியுமா என்பது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, வருபவர்களை தகுதிப்படுத்த முடியுமா அரசியல் கட்சிக்குள் என்பது மூன்றாவது கேள்வி. அது நிச்சயமாக வருகின்ற காலத்தில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எப்படி தொழில் புரட்சி தமிழகத்துல காமராஜர் ஐயாவுடைய இரண்டாவது கேபினெட்ல உருவாச்சோ அதே போல இன்னைக்கு மோடி ஐயா அவர்களுடைய 9 ஆண்டு காலத்தை நம்ம பார்க்கிறோம். மேக் இன் இந்தியால இருந்து, ஸ்கில்லிங்ல இருந்து, ஸ்டார்ட் அப்ல இருந்து, ஸ்டார்ட் அப் இந்தியா, ஸ்டாண்ட் அப் இந்தியால இருந்து இன்னைக்கு இந்தியால தொழில் புரட்சி நடந்துகிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் கூட தொழிலதிபர்களை பார்க்கணும். சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், எம்எஸ்எம்இயா இருக்கலாம், மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸா இருக்கலாம், அல்லது 107 யூனிகார்ன் என்று சொல்லக்கூடிய $1 பில்லியன் வேல்யூவேஷனுக்கு மேலே இருக்கக்கூடிய கம்பெனிகளா இருக்கலாம். இந்தியா இன்றைக்கு ஒரு தொழில் ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் கூட ரெண்டு பேர்த்துக்கும் நேரடியாக கண்ணாடியை பார்ப்பது போல ஒரு பெரிய ஒற்றுமை நம்ம இருவருக்குமே இருக்கு. ஆனா இன்னைக்கு வெங்கட்ராமன் ஐயா இரண்டாவது அமைச்சர்கள் தொழில் அமைச்சராக இருந்து இந்தியாவினுடைய 8வது குடியரசுத் தலைவராக பதவி உயர்ந்தார். என்னைக்கும் ஆர்வி ஐயா குடியரசுத் தலைவர் என்று சொல்லும் பொழுது ஒரு மரியாதை அவருக்கு மட்டுமல்ல tamil இனத்துக்கே இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழக கேபினெட்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நீங்க பாருங்க, காமராஜர் ஐயாவை பார்த்துட்டோம், காமராஜர் ஐயாவுக்கு நிகர் யாரும் இல்லை, நிச்சயமா நமக்கு அது தெரியும். அட்லீஸ்ட் காமராஜர் ஐயாவுடைய கேபினெட்டில் அமைச்சரவையில் இருந்தவங்க மாதிரி இப்ப யாராச்சும் ஒருத்தர்னாச்சும் இருக்காங்களான்னு பூத கண்ணாடி போட்டு தேடினீங்கன்னா பக்கத்துல கூட யாரும் இல்லை. இன்னைக்கு நீங்க தொழிலமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் 21 தொழிற்சாலைகளை நடத்த வேண்டும். அப்பா சாராய ஆலை 3 ஆலையை நடத்தணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவருடைய மகனுக்கு, ஒரு டினாஸ்ட் பாலிடிக்ஸ்ல வந்திருக்கக்கூடிய மகனுக்கு இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசிலே வாய்ப்பு. அன்னைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? 1980ல புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வர்றாங்க. அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வரும்பொழுது சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது, கக்கன் ஐயா அங்க ஒரு சாதாரண வார்டுல மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அதை பார்த்தவுடன் அவருடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று, மருத்துவ சிகிச்சையினால தரத்தை உயர்த்த வேண்டும் என்று முதலமைச்சர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன பொழுது அது வேண்டாம் என்று மருத்துவர் கக்கன், எனக்கு வேண்டாம். அதன் பின்புதான் தமிழக அரசுல ஒரு ஜிஓ போட்டு முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் முறையான முழு நேர இலவச மருத்துவ சிகிச்சைக்கு அவர்களுக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது 1980க்கு பிறகு, கக்கன் ஐயாவுடைய நிகழ்வுக்கு பிறகு. ஆனா இன்னைக்கு தமிழ் ஐயா சொன்னது போல ஒரு அமைச்சர், அமைச்சருடைய பேசிக் குவாலிட்டிங்கிறது ஒர்க்குங்க. ஒரு அமைச்சர் வேலை செய்தால் மட்டும்தான் சம்பளம் வர வேண்டும், அதுதான் ஜனநாயகத்தினுடைய இலக்கணம்.
ஜனநாயகத்துல ஜெனரலாகவே மக்கள் பொறுப்பாளர்களுக்கு சம்பளம் கிடையாது. அதனால்தான் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்துல மேயர் உட்பட உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட யாருக்குமே சம்பளம் இல்லை. அது முந்தானத்து தான் ஜிஓ போட்டு முதன் முதலாக சம்பளம் கொடுக்குறாங்க. அது சேவையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு ஜனநாயகத்துல அரசியல் கட்சி இருக்கு. அதிலும் குறிப்பாக அமைச்சருக்கும் எம்எல்ஏக்கும் சம்பளம் இருக்குன்னா அவர்கள் முழு நேரமாக 24 மணி நேரம் ஒரு வேலையை செய்யறாங்க. அவர்களுடைய நேரத்திற்கு மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கூலி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல்வாதிகளுக்கு சம்பளம். ஆனா முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சர். இலாக்கா இல்லாத அமைச்சர் ஐயா மணியன் ஐயா சொன்னது போல அபூர்வமான காலகட்டத்தில் இருந்திருக்கு. லால் பகதூர் சாஸ்திரி ஐயாக்கு இருந்திருக்கு, முரசொலி மாறன் அவங்களுக்கு இருந்திருக்கு மருத்துவ சிகிச்சை காலகட்டத்தில். ஆனா முதன் முதலாக இடியால் கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த வேலையும் செய்யாம மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒருவரை மருத்துவமனையில அரசு ஒரு ஜிஓ போட்டு இலாக்கா இல்லாத அமைச்சர் என்று மக்களுடைய வரி பணத்தை கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு அரசியல் மாறி இருக்குன்னு பாருங்க. 1954க்கும் 63 காலகட்டத்திற்கும் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மொத்த அரசு நிர்வாகமே பின்னாடி நின்றுகிட்டு இருக்கு. மொத்த அரசு நிர்வாகம்.